ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னடா என்ன வணக்கம் சொல்ல சொல்லிட்டு நீ அமைதியா இருக்க?
வணக்கம்.
சரி, இன்னொரு சூப்பரான வீடியோல எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப சந்தோஷமா?
நாங்க எல்லாரும் சந்தோஷம்.
உனக்கு சந்தோஷமா அவங்க சந்தோஷமா?
ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தான்.
ரெண்டு பேருக்குமே சந்தோஷம். ஓகேங்க, இந்த வீடியோ ஃபுல்லாவே வந்து அம்பரீஷோட டேடி இருக்க மாட்டார். ஏன்னா இது அவருக்கே சர்ப்ரைஸான ஒரு வீடியோ தான். இது நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வீடியோ பண்ண போறோம். டெய்லி என்னடா வீடியோ போடுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இவள் என் தங்கச்சி வேற திடீர்னு திடீர்னு இல்ல வந்ததுல இருந்தே ஒரே டார்ச்சரு. என்ன டார்ச்சர்மா சொல்லு?
எனக்கு மொட்டை மாடியில போய் சமைச்சே ஆகணும் ஒரு நாள் ஆச்சும்.
ஒரு நாளாச்சும் மொட்டை மாடியில போய் சமைக்கணுமாங்க டெய்லி கேப்பா. நானும் ஆமா எங்க போறது அந்த கொசுக்கடியில, நானும் டெய்லி ஏதாவது ஒரு ஸ்கிப் பண்ணிட்டே இருப்போம். சரி இன்னைக்கு கண்டென்ட் எதுவுமே இல்ல, சரி அதனால நாங்கெல்லாம் சேர்ந்து
கத்தாதீங்க கத்தாதீங்க, அவசரப்படாதீங்க. ஸ்லோவா
சரி ஸ்லோவா சொல்லணுமா? சரி இன்னைக்கு வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து போய் மொட்டை மாடியில போய் இவளோட ஆசைக்காக,
இப்ப எதுக்கு ஸ்லோவா சொல்ல சொல்லுன்னா மைக்ல கேட்கல, அதான் ஸ்லோவா சொல்ல சொல்றேன்.
சரிம்மா சரிம்மா அவளோட ஆசைக்காக இன்னைக்கு மேல போயிட்டு நம்ம மொட்டை மாடியில சமைச்சு நிலா சோறு சாப்பிட போறோம்.
ஏ நிலானே என்னது?
அதுக்கான
இந்த நிலா தானே?
மூணு மூணு இருக்குல்ல மேல, ஆஹ் அந்த வெளிச்சத்திலே நம்ம சமைச்சு சாப்பிட போறோம். ஜாலியா இருக்கும். ஆஹ் இன்னைக்கு வந்து நாங்க வந்து நிலா சோறு சாப்பிட போறோங்க.
ஓகே.
அதுதான் இந்த வீடியோ ரொம்ப ஜாலியா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல்ல யாராவது புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.
இல்ல எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரும் லைக் பண்ணுங்க, எல்லாரும் பெல் ஐகானை தட்டி விடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமை பொறுமை. அம்பரீஷ் குட்டி டான்ஸ் கிளாஸ்ல இருந்து வந்தாரு, அதனால அந்த யூனிஃபார்மோடயே இருக்காரு இல்லம்மா? சரி நம்ம வந்துட்டு இன்னைக்கு மதியம் நாங்க சாப்பிடவே இல்லைங்க.
ஆமா.
இன்னைக்கு மதியம் எனக்கு பயங்கர வேலை. ஆஹ் மாவரைச்சாலே இங்க பாருங்க ஒரு டப்பா ஃபுல்லா மாவு அரைச்சு வச்சிட்டேன். இது வந்து எனக்கு
என்ன நான் டான்ஸ் போயிட்டு உடனே டீ குடிச்சிருந்தாங்க பால்கனில.
டீ குடிச்சோம். ஆமா ஈவினிங் டீ குடிச்சோம். ஆஹ் இது வந்து ஒரு டப்பா ஃபுல்லா மாவு அரைச்சு வச்சிட்டேன். இது வந்து எங்களுக்கு ஒன் வீக்குக்கு வருங்க இட்லி தோசை. இது அரைச்சு வச்சுட்டா எனக்கு டிஃபன் ப்ராப்ளமே கிடையாது. அதனால இன்னைக்கு மதியம் பயங்கர வேலை இருந்ததால சமைக்கவே இல்லை நாங்க. அதனால இப்ப எனக்கு நைட்டு வந்து சுட சுட சாதம் பண் வடிச்சிட்டு சிக்கன் கிரேவி பண்ண போறேன்.
ஏ எனக்கு வந்து மேகி சொன்னேன்.
உனக்கு மேகியா? சரி ஓகே. சிக்கன் கிரேவி பண்ண போறோம். மொட்டை மாடியில போயிட்டு நாங்க சிக்கன்லாம் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுட்டேன். அரிசியும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இன்னைக்கு எடுத்து மேலே போயிட்டு சாதம் வடிச்சிட்டு நம்ம சிக்கன் கிரேவி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
தேவையா எனக்கு ஒரு கையில இந்த லைட்டு, ஒரு கையில அந்த லைட்டு, இத்தனை லைட்டு வைக்கிறீங்க. ஆனா நிலா இன்னைக்கு வரவே இல்லை. நம்ம நிலா சோறு சாப்பிடதான் வந்தோம், நிலாவே வரல பாரு இன்னைக்கு. கேட்டியா? நம்ம ரிஸ்க் எடுத்து இப்ப சமைக்கணுமா? எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க பாருங்க. கீழே பாருங்க ஃபுல்லா.
எல்லாத்தையும் இவ்வளவு நேரம் தூக்கிட்டு வந்துட்டு மழை வருமா வராதா, சமைக்கலாமா சமைக்க வேணாமான்னு உட்காந்துருக்கோம். என்னன்னு தெரியல, எங்க நேரம் இன்னைக்குன்னு பார்த்து மழை வர மாதிரி இருக்கு, நிலா வர காணோம். சரி சமைச்சிருவோமா? ஆ சரி சமைச்சிருவோம், ஆரம்பிப்போமா? நான் குக்கு, நீ கோமாளி. நான் என்ன சொல்றேனோ நீ அதெல்லாம் செய்யணும். ஓகே?
ஓகே.
சரி ஆரம்பிச்சிருவோமா? ஆன் பண்ணிடுவோமா? ஏன்னா உசு புசுக்குது.
ஏம்மா
தூக்கிட்டு வரன்ற பேர்ல லைட்டரையே உடைச்சிட்டீங்கடா நீங்க. என்ன ஆனே ஆகல.
ஏதோ நெருப்புதான், நெருப்பு,
பத்திக்கிச்சா? தண்ணி எடுத்துட்டு வா போயிட்டு.
ஏதோ
சரி.
ஃபர்ஸ்ட் நம்ம சாதம் வடிச்சுக்கலாங்க, அப்புறம் சூடா கிரேவி பண்ணிக்கலாம்.
நெருப்பு நெருப்பு இப்ப வந்ததுல நெருப்பு.
அம்மா தாயே, இன்னைக்கு நல்லபடியா மழை எதுவும் வராம இந்த மொட்டை மாடி நிலா சோறை வந்து நாங்க நல்லபடியா சாப்பிட்டு கீழே போயிடணும். அம்மா தாயே. சரி ஓகேங்க. ஏ காத்து வேற அடிக்குது. இப்ப நம்ம அரிசி கொதிக்க சி தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள நம்ம காய்கறி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே தண்ணி கொதிச்சுன்னா டக்கு டக்குன்னு அரிசியை போட்டு சாதம் வடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சுட்டா வேலை முடிஞ்சுது.
அப்ப எனக்கு மேகி,
மேகி மேகி வேணுமா? இன்னைக்கு சிக்கன் கிரேவி சாப்பிடலாம் நம்மளா ஜாலியா.
சிக்கன் கிரேவி வேணும், மேகி சாப்பிடலாம்.
மேகி சாப்பிடுறியா? சரி லாஸ்டா செஞ்சுறாம்மா. ஃபர்ஸ்ட் வெங்காயம் தக்காளி காலையில கையில வர கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன்னா இந்த வெங்காயம் பட்டோடனே பயங்கரமா எரியுது. இந்த கையில கட் பண்ணிக்கிட்டது. அம்பரீஷோட டேடி இருந்தா ஏதாவது கூட பேசிட்டு இருப்பாரு. அவர் இல்லாம நான் மட்டும் தனியா பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இன்னும் என்ன பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல நீ?
அதேதான் அதேதான் அதேதான். இந்த டைலாக் நம்ம பக்கத்துல போட்டு விட்டா கரெக்டா இருக்கும். அவர் இல்லாம கஷ்டமா இருக்கு. கஷ்டமா இல்ல, ஏதாவது கூட கவுண்டர் கொடுப்பாரு, ஏதாவது ஒரு ஆமா சாமியாவது சொல்லுவாரு. இப்ப அவர் இல்லாம நான் மட்டும் தனியா பேசுற மாதிரி இருக்கு. சரி வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு பார்க்கலாம். எல்லாத்தையும் பண்ணிட்டு மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறந்த மாதிரி இப்போ இது இது ஃபுல்லா காத்தடிக்குது. இது எப்போ இது ஒரு கேஸ் வச்சு நம்ம எப்போ சாப்பாடு வடிச்சு, அமைதியா இருமா அம்பரீஷ் குட்டி, சாப்பாடு வடிச்சு நம்ம எப்போ கிரேவி பண்றது?
பசிக்குது ஆண்டி, ஆண்டி பசிக்குது.
நடிக்காது. செஞ்சுட்டேங்க செஞ்சுட்டேங்க செஞ்சிடறேங்க. ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவோமா இதுக்கு? சரி இருங்க, இந்த கேஸ்க்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணிட்டு காமிக்கிறேன். சூப்பரா நம்ம இங்க நம்ம கேஸ் வந்து நல்லா காத்துல படாத மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்த கிரைண்டர் அட்டைப்பெட்டியை வச்சு சூப்பரா கவர் பண்ணியாச்சு. கவர் பண்ணிட்டோம். அது கீழே விழாம இருக்கிறதுக்காக இங்க பாருங்க, அழகா ரெண்டு பக்கமும் ஒரு கிளிப்பு போட்டு எப்படி சூப்பரா பண்ணிருக்கோம் பாருங்க. எப்படி என்னோட மூளை.
ஊமுல இல்ல,
நான் இல்ல, என் தம்பி தான் பண்ணா, சும்மா சொன்னேன், என் தம்பி தான் பண்ணா.
இல்ல ஊமுல இல்ல, ஸ்ரீராம் மாமாவோட முல்லை.
ஆஹ் ஆஹ் நான் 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 சொல்லிட்டா கூட இவன் காமிச்சு கொடுத்துருவான். சாப்பாடு வெந்துருச்சான்னு தெரியல. ஒரே கேஸ் இந்நேரம் நம்ம வீட்டுலனா இந்த பக்கம் சாப்பாடு வந்துட்டு இருக்கோம், இந்த பக்கம் நம்ம சிக்கன் கிரேவியே இந்நேரம் முடிச்சிருப்போம். இது ஒரே அடுப்புல செய்யறதால இது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா வச்சா பொங்கி வழிஞ்சு ஆஃப் ஆயிருது. ஸ்லோவா வச்சா ஃபாஸ்டா வச்சா பொங்கி வழிஞ்சு ஆஃப் ஆயிடுது, ஸ்லோவா வச்சாலும் ஆஃப் ஆயிடுது. இது கூட ஒரே போராட்டமா இருக்கு. அதனால இதை கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு இது கூட கொஞ்சம் பதமா தான் போகணும்னு நினைக்கிறேன்.
ம்.
வடிச்சே முடிச்சிட்டேன். ஏதாவது ஒரு கிளாஸ் இருந்தா பட்டு நின்னுடும்.
ஏய் சுட்டுக்காத,
சுடல
சுடு சூடு,
சுடலை மாமி, மாமி சுடலை.
வேணாம் வேணாம் கிளாஸ் வேண்டாம், வா நின்னுடுச்சு. அப்பாடா ஒரு வழியா சாதம் வடிச்சிட்டேன் நான். கிளாஸ் வச்சு வைப்பேன் எப்பவுமே, கிளாஸ் எடுத்துட்டு வரல. டேய் உன் அறிவு மணிக்கு ஒரு முறை நீ மங்குனி அமைச்சர் நிரூபிச்சுக்கிட்டு இருக்க, எடுத்துட்டு போடு இந்தா போ. சரி சாப்பாடு வேலை முடிஞ்சிருச்சு. ரசம் வைக்கலாமா கொஞ்சமா? நைட்ல டைஜஸ்ட் ஆகாதே.
மேகி செய்யுமா?
அதுக்குள்ள அவன் பசியில் செத்துருவாங்க.
மேகியா? சிக்கன் தான் கேட்டிருக்க நீ.
எனக்கு பசி, சிக்கன் வேணும், மேகி வேணும்.
இதை ஆன் பண்றா.
அடுத்து சிக்கன் வேணுங்கப்பா.
ம்
பத்த வைக்கிறதுல நீ தான் எக்ஸ்பெக்ட். வா
சிக்கன் வேடா, சிக்கன் வேங்கோ, சிக்கன் வேங்க, சிக்கன்.
ஆன் பண்ணு. அமைதியாரு.
அம்மா அதை பத்தி உடம்பா.
என் தம்பி பத்த வைக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பெக்ட். சீக்கிரம் எடு, இங்க பாரு பூச்சி வேற.
அது கேஸ் ஆனாலும் சரி, மனுஷங்கிட்ட இருந்தாலும் சரி.
ம் நல்லவ, ரொம்ப நல்லவ, ரொம்ப நல்லவ.
ஒத்துக்கிறான், பரவாயில்ல ஒத்துக்கிறான்.
சரி என் புருஷன் இல்லாம எனக்கு என்னமோ தனியா வீடியோ பண்றது ஒரு மாதிரி இருக்கு. அவரே இந்த வீடியோ வந்து நாளைக்கு வீடியோல தான் பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
நீங்க வந்து டாடி டாடி சரவணன் டாடி வந்தோடனே நீங்க காமிங்க வீடியோவை.
இப்
ஃபர்ஸ்ட் எடிட் பண்ணு.
அவர் எப்படியும் நம்ம சமைச்சு முடிச்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வருவார் போல. ஆஹ் எடுங்க எடுங்க எடுங்க, கடாய் எடுங்க, கடாய் எடுமா.
ப்ரோ எடுங்க.
அசிஸ் இந்த பொண்ணு கோமாளியே வச்சதுக்கு.
கேமராமேன் ஆயிட்டானா இப்போ அவன் தான் கோமாளி.
ஆ எடுப்பா.
இது இதாங்கோ
ஓகே. ஆ வேணாம் வேணாம், அதெல்லாம் வேண்டாம்.
ஏய் அதெல்லாம் வச்சிரு.
சிவன்பா, இன்னைக்கு மட்டும் மழை வந்துடக்கூடாது.
சிவன் தான் அம்பரீஷ் குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். சரி கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊத்திடலாமா?
ஊத்துங்க.
ஆ போதும்.
எனக்கே
மழை வருமா வராதா? வருமா? நம்ம சமைக்க முடிக்கிறதுக்கு முடிக்கிறதுக்குள்ள வந்துருமா?
அவன் மட்டும் என்ன நியூஸ் ரிப்போர்ட்டரா என்ன?
சரி என்ன காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. சுட்டுக்க போற இன்னைக்கு ஏதோ விளையாட்டு வினையாக போகுது. உன்னை எல்லாரும் கமெண்ட் பண்ணுவாங்க, அம்பரீஷ் அப்படி சூடுது சாப்பாடு பக்கத்துல விளையாட விடுறீங்கன்னு திட்ட போறாங்க என்ன.
இல்ல திட்ட மாட்டோங்க.
சரி என்ன காஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் பட்டை கிராம்பு போட்டுக்கலாமா? காஞ்சிருச்சு. தள்ளி வா. வெங்காயம் போட்டுக்கலாம், கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
கூட சாமி
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
மழை வர மாதிரியே இருக்கு. அவ்வளவுதான்.
வாசனைக்கு பக்கத்துல இருந்து யாரோ வந்துட போறாங்க.
வாசனை வருதா? எனக்கு வரல. எப்ப
ஃபோன் வழியா வாசனை அனுப்ப முடியாதுல்ல, ஃபோன் வழியா வாசனை அனுப்ப முடியாதுல்ல, அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
உனக்கு பசிக்குது இல்ல?
ஆமா,
ஏன்னா மதியமே சாப்பிடல பாவம். இன்னைக்கு மதியம் நாங்க வந்து வெறும் பிரெட் பிரெட் ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். அதனாலதான் நைட் இந்த பிளான். சரி, கொஞ்சமா மஞ்சத்தூள். என்ன ஸ்பூன் உள்ள போயிருச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். அப்புறம் மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி. அன்னைக்கே ரொம்ப காரமா வைக்காதன்னு சொன்னாரு, அதனால கொஞ்சமாவே போட்டுக்கலாம், போதும். நல்லா கலர்ஃபுல்லா அப்படியே அந்த நிலா வெளிச்சத்தோட, சே நிலாவே வரல, இந்த இந்த மொட்டை மாடியில இந்த மாதிரி செம்மையா இருக்குல்ல.
நிலாவே இல்லை. உடனே கமெண்ட்ஸ்ல சொல்லுவாங்க, நிலாவே உட்காந்து சமைக்குது, எதுக்கு நிலா?
ஐயோ வேணாமா வேணாமா, யாராவது கழுவி ஊத்திட போறாங்க. அந்த நிலா நிலா மாதிரி இல்ல, நிலாவில வடை போடுற ஆயா மாதிரி இருக்கே அப்படின்வாங்க. ஐயோ ஐயோ. ம் சரி, ஆ முதல்ல சவுண்ட் வருதா செக் பண்ணு. மறுபடியும் மைக் இல்ல கனெக்ட் ஆகலன்னு சொல்ற போறேன். இவ்வளவு நேரம் பேசிட்டு
இதோ அவன் தான் வச்சிருக்கா. ஏய் பாரு,
செக் கனெக்ட் ஆகுதா? கொத்தமல்லி போட்டுக்கலாம். லைட் ஏன் ஆஃப் பண்ண?
ஆஃப் ஆயிடுது.
ம் போதும். இதுவே இன்னும் நிறைய தண்ணி விட்டு வரும். ஏ அந்த வருண பகவான், சே வருண பகவான் இல்ல, வருண பகவான் வரமாட்டார் இதுக்கப்புறம். நிலா வந்துருச்சு பாருங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. நிலா காமிச்சியா?
ம்
நிலா வந்துருச்சு திடீர்னு. இவ்ளோ பெரிய நிலா, என்னடா வெளிச்சமா இருக்கேன்னு பார்த்தா பெரிய நிலா வந்திருக்கு. ஒருவேளை நாங்க சமைக்கிறத பார்த்து அதுவே வெளிச்சம் கொடுக்க வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஹாப்பிங்க, இதுக்கப்புறம் மழை வராது, நம்ம தைரியமா.
என்னடா இல்ல என்னடா இவ்வளவு சவுண்ட் கேக்குதுன்னு வந்திருக்க போல.
அம்பரீஷ காமி.
என்னடா இவ்வளவு சவுண்ட் வந்திருக்கோம்னு தூங்கிட்டு இருக்கும்போது சவுண்ட் கேட்டு வந்திருக்க போல.
ஆமா, நீ பேசிட்டே இருந்தல்ல, பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னல, அதனால உன் சவுண்டை கேட்டு அதுவே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சிக்கன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
நிலா சோறு சாப்பிடலான்னு பிளான் பண்ணோம்ல.
இங்க பாருங்க, நிலா சோறு சாப்பிட முடியாதுன்னு நினைச்சானா நிலா வந்துருச்சு. போய் கீழே போயிட்டு இங்க பாருங்க, ரசம் வச்சுட்டேன். கிட்ட காமி, தக்காளி ரசம், தக்காளி ரசமோ மிளகு ரசமோ ஏதோ ஒரு ரசம். அப்புறம் அங்க முட்டை ஃப்ரை இருக்கு பாரு, முட்டையும் ஃப்ரை பண்ணிட்டு வந்துட்டேன்.
அது வந்து ஒயிட்டா வந்து அம்ரிஷ்க்கு, அவனுக்கு வந்து ஸ்பைஸ்லாம் எதுவும் போடாம முட்டை.
வரத்துக்குள்ள இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
என்ன ஸ்பெஷல் பாருங்க.
சிக்கன்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களா? ஆ, எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருக்காங்க. இது மொட்டை மாடி மொட்டை மாடி.
நம்ம எத்தனை நாள் எத்தனை நாள் மொட்டை மாடிக்கு பிளான் பண்ணிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு தான் செஞ்சுருக்காங்க. அந்த ஸ்டவ் வாங்கி இன்னைக்கு தான் ஃபஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா, அது துருவே புடிச்சு போச்சு.
ஆமாம், துணி பிடிச்சிச்சு அது. கிட்டத்தட்ட அது வாங்கி ஒரு ஏழு எட்டு மாதம் மேலே ஆகுது எனக்கு தெரிஞ்சு.
அதை க்ளீன் பண்ணி. ஆமா,
இப்போ தான் ஃபஸ்ட்டு சமையல், நம்ம மொட்டை மாடி, நம்ம வீட்டு சமையல்.
சர்ப்ரைஸா இருந்துச்சா?
ஆமாம், சர்ப்ரைஸாக இருக்குது. ம், நானே யாராவது வீட்டில் கீழே வந்து பார்த்தா யாரும் ஆளு காணோம். அப்புறம் என்னடா மாடிக்கு போய் பார்த்தா இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்தேன் கடையிலேருந்து.
சரி சாப்பிடலாமா? இந்த லைட் போட்டா பூச்சி பயங்கரமா வருதுங்க, சாப்பாட்டுலாம் விழுது.
ஆமாம் ஆமாம்.
அதனால லைட் ஆஃப் பண்ணிட்டோம் கொஞ்சம். அதனால வெளிச்சம் கம்மியா தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைட் போட்டா சாப்பாடு ஃபுல்லா வந்துடுது.
ஃப்ளாஷ் லைட் நடிக்கவா ஃபோனில் நடிக்கவா?
ஆ
ஃப்ளாஷ் லைட் ஃபோன் லைட்டை நாச்சிடலாம்.
ம் சரி, எல்லாருக்கும் சாப்பாடு.
கொஞ்சமாக கொஞ்சமாக போ, நைட்டில் கொஞ்சமாக சாப்பிடணும்.
ஓ சாரி.
நாங்கள் ஒரு வாய் வாங்கிக்கிங்க. என்ன நீ வாய் திறக்கல, ஒன்றும் ஊருக்கல. ம், எங்கள் ஆடியன்ஸ்க்கு எல்லாரும் ம் வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிட்டுட்டு ரசம் இருக்கு, பொறுமையா சாப்பிடுங்க, அவசரம் இல்ல, ஆறு அவரா சாப்பிடுங்க.
நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கடாய் சோறு சாப்பிட்றாங்க. கடாய் சோறு,
யாருக்கெல்லாம் இந்த கடாய் சோறு பிடிக்கும்னு சொல்லுங்க. இந்த கடாய் வந்து எனக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
கடாய் சோறு
இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு முடிச்சுட்டு அப்பதான் நம்ம ஃப்ரீயா சாப்பிட முடியும். ஃபர்ஸ்ட் இதுங்களெல்லாம் சாப்பிட வச்சு ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயா சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கடாய் சோறு செம்ம டேஸ்டா இருக்குங்க. அதுவும் இந்த சிக்கன் கிரேவி, இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை, இதெல்லாம் பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்மையா இருக்கும்.
கமெண்ட் பண்ண போகிறாங்க பாரு, நம்ம கடாயில் சாப்பிட்றேன் அப்படின்னு.
அப்படிலாம் இல்லை, இது இதை பத்தி தெரிஞ்சவங்க யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. இதோட அருமை தெரியாதவங்க தான் கமெண்ட் பண்ணுவாங்க. செம்மையா இருக்குங்க, வேற லெவலா இருக்கும்.